அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். இடது கை பழக்கம் அல்லது இடது பக்கத்திலிருந்து ஏதாவது நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுதல். பொதுவாக நாம் வலது பக்கத்தினுடைய முக்கியத்துவத்தை கருதாமல் ஏதாவது ஒரு பொருளை எடுக்க வேண்டும் என்றாலோ அல்லது பானங்களை அருந்த வேண்டும் என்றாலோ இடது கையை இலகுவாக நாம் பயன்படுத்தி விடுகின்றோம். யாரிடத்திலேயாவது ஏதாவது பொருளை வாங்குவதாக இருந்தாலும் கூட இடது கையை நாம் பயன்படுத்தி விடுகின்றோம். இடதுபுறம் என்பதும் இடது கையினுடைய பழக்கம் என்பதும் அது ஷைத்தானுக்கான விரும்பத்தகுந்த செயல்பாடு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி தருகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் ஒருவர் உணவு சாப்பிட்டால் அல்லது பானத்தை அருந்தினால் வலது கையால் சாப்பிடவோ அல்லது அருந்தவோ செய்யுங்கள். ஷைத்தான் இடது கையால் உண்கின்றான், இடது கையால் பருகுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தீய கனவு, கெட்ட கனவை கண்டால் இடதுபுறத்திலே மூன்று முறை துப்பிவிட்டு ஷைத்தானிடம் இருந்து அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுங்கள். இதனால் உங்களுக்கு நீங்கள் கண்ட கனவின் மூலமாக எந்த இடையூறும் ஏற்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெட்ட கனவினுடைய பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு ஷைத்தானுடைய தொந்தரவு, ஷைத்தான் இருக்கும் இடம் இடதுபுறம், எனவே இடதுபுறம் துப்பிவிடுங்கள் என்ற வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மல ஜல தேவைகளுக்காக வேண்டி இடது கையை பயன்படுத்துவார்கள். அதுபோன்று அதற்காக வேண்டியே நம்முடைய இடது கையும் பயன்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்தினார்கள். அல்லாஹு தாலா திருமறையிலே நமது வசனத்தை நிராகரிப்போர் இடது பக்கத்தவர்கள், அவர்கள் நரகத்தில் போட்டு மூடப்படுவார்கள் என்று அல்லாஹ் திருமறையின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகின்றான். அல்மால் நாமா என்னும் பட்டோலியை இடது கையிலே கொடுக்கப்பட்டவர்கள் இப்பட்டோலி எனக்கு கொடுக்கப்படாமலேயே இருந்திருக்கலாமே என்று ஆதங்கப்படுவார்கள், கவலைப்படுவார்கள் என்றும் அல்லாஹ் திருமறையின் வாயிலாக சொல்லி காட்டுகின்றான்.
இறுதி தீர்ப்பு நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எனது உம்மத்தில் சிலர் கொண்டு வரப்படுவார்கள், அவர்கள் இடப்புறமாக நரகத்துக்கு இழுத்துச் செல்லப்படுவார்கள். நான் மலக்குமார்களிடம், இது எனது தோழர்களாயிட்டே, எனது உம்மத்தினர்களாயிட்டே, இவர்களை எங்கே இழுத்துச் செல்லுகிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படும், இவர்கள் உங்களுக்கு பின்பாக வழி தவறி விட்டவர்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் என்ற செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்தி, இடது என்பதும் இடது கை என்பதும் இடது பக்கம் என்பதும் ஷைத்தானுக்கு விருப்பமானது. எனவே எக்காரணம் கொண்டும் உங்களுடைய நற்காரியங்களுக்கு நற்செயல்களுக்கு இடதை இடது கையை பயன்படுத்த வேண்டாம் என்கின்ற எச்சரிக்கை உணங்கு உணர்வையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து ஏம்பியிருக்கின்றார்கள். எனவே வலது பக்கத்துக்கும் வலது கைக்கும் முக்கியத்துவத்தையும் இடது கையும் இடது பக்கமும் தவிர்ந்து கொள்ள வேண்டியவை நிர்பந்தத்துக்காக வேண்டிய சில செயல்பாடுக்காக வேண்டிய அவசியமானவை என்பதை கவனத்தில் கொள்வோம். அதையே நம்முடைய வாழ்க்கையிலையும் கடைபிடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.